வணக்கம், இது பரச்சிவன் வலையொலி. நான் சேகர் கோலியர். நம்ம பரச்சிவன் வலையொலியில பஞ்சம பறையர்களுடைய வாழ்வியலை பற்றி நாம நிறைய பார்த்து கொண்டிருக்கிறோம், இன்னும் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு நான் பறையர்களை பற்றி சொல்ல வரக்கூடியது என்ன அப்படின்னாக்கா, பறையர்கள் தன்னுடைய வாழ்வியல் அம்சங்கள்ல பிறப்பை கொண்டாடுறாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கான பதில் அது சார்ந்த விளக்கமே தான் நான் இன்னைக்கு இப்போ பேச போறேன். பறையர்கள் ஒரு காலத்திலையும் தன்னுடைய பிறப்பை கொண்டாடியவர்கள் அல்ல. அதுல அவர்களுக்கு நாட்டம் இருந்ததே இல்லை. மேலும் இந்த பறையர்கள் அதை ஒரு கொள்கையாகவே பிறப்பை கொண்டாடக்கூடாது என்கின்ற அந்த கொள்கை பிடிப்பும் உடையவர்கள். பறையர்கள் பிறப்பை கொண்டாடுறதில்லை. இந்த பிறைய மானிடனாக பிறந்ததை பெரிய விஷயமா இவர்கள் எடுத்துக்கொண்டதில்லை. இந்த பறைய பறையனாலே சூரியன் அர்த்தம். ஆதிப்பறையன் யாரு? சூரியன். இந்த பறையர்கள் ஏன் பறையர்னு சொல்றாங்க அப்படின்னா, அந்த சூரியன்ல இருந்து தான் உயிர்கள் வந்தது. சூரியனே உயிர்களின் மூலவன். அவனை அவனை அடிப்படையா வச்சு அவன்ல இருந்து தோன்றிய உயிர்களிலிருந்து பரிணமித்தவர்கள் தான் நாம அப்படிங்கிறத உணர்ந்த பஞ்சம பறையர்கள். பஞ்சமன்னாலும் சூரியன் தான். ஐந்து அங்கங்களாக ஆஹ் இந்த உலக ஒட்டுமொத்தமாக இருப்பவன். அதான் ஐயன்னு சொன்னாலும் ஆஹ் பஞ்சமன்னு சொன்னாலும் ஒரே அர்த்தம் தான். பறையன்னு சொன்னாலும் ஒரே அர்த்தம் தான். இந்த இந்த பறையர்களுடைய வாழ்வியல்ல பிறப்பை கொண்டாடுறது இல்லை. அப்ப எதெல்லாம் கொண்டாடுறாங்க அப்படின்னாக்க, மனம் புரிகிற அந்த தருணத்தை கொண்டாடுறாங்க. மனம் புரிகிற தருணம், அதாவது திருமணம். திருமணத்தை வெகு சிறப்பாக கொண்டாடுறாங்க. அந்த ஒரு ஒளி ஒளி தீபத்தை அடிப்படையா வச்சுதான், அதை சாட்சியா வச்சுதான் திருமணம் பண்ணிக்குவாங்க பறையர்கள். அந்த காலத்துல விளக்கை வைத்துக்கொண்டு அந்த விளக்கின் முன்னால் விளக்கை சாட்சியாக வைத்து தன்னுடைய இருபாலரின் உறவுகளையும் சாட்சியாக வைத்து தான் திருமணம் பண்ணிக்குவாங்க. அதை வெகு சிறப்பாக கொண்டாடுவாங்க. அடுத்த கட்டமா பிறந்து மனம் புரிந்து அந்த மன வாழ்க்கையில குழந்தை குட்டிங்களெல்லாம் பெற்று பேரன் பேத்தி, கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி, அவர்களுக்குமான குழந்தைகளெல்லாம் பார்த்துட்டு ஒரு மனிதன் மனிதனோ ஒரு ஆணோ பெண்ணோ இயற்கை எய்திவிட்டால் அந்த ஒரு நிகழ்வை அது ஒரு வெற்றி கொண்டாட்டமாக இந்த பறையர்கள் கொண்டாடியவர்கள், இன்றும் கொண்டாடி கொண்டிருப்பவர்கள். இதுதான் இன்றைக்கு பறையர்கள் வந்து பறை மேளம் அடித்து பறை அடித்து இசை முழங்க ஆட்டம் பாட்டத்தோடு ஒரு இலவை எடுத்துட்டு போயிட்டு மண்ணில் விதைக்கிறது புதைக்கிறது, அந்த அந்த ஒரு சடங்கை கொண்டாட்டமாக செய்கிறார்கள். அதற்கு இதுதான் காரணம், கொள்கை தான் காரணம். அதாவது சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தன்னுடைய பரிணாம பரிணாம ஒரு சந்ததிகளை இந்த உலகத்துல விட்டுட்டு வாழ வச்சுட்டு வெற்றிகரமா இயற்கை எய்துறவர்களை அவர்களுடைய இறப்பை கொண்டாடும் வழக்கத்தை கொண்டவர்கள் பறையர்கள். இன்றைக்கு அதை வந்து இன்றைக்கு ஏளனமா மற்றவங்க பேசுறாங்க. பறையர்கள் எளவுக்கு இந்த பறை அடிக்கிறாங்க, மேளம் அடிக்கிறாங்க, ஆடு ஆடி பாடுறாங்க அப்படிங்கிறத வந்து மிக ஏளனமாக இன்றைக்கு பலர் பேசுறதுக்கு நீங்க கேட்டிருக்கலாம். ஆனா இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு காரண காரியங்கள் இருக்கு. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சிஸ்டம் இருக்கு. இந்த சிஸ்டத்தை ஆதி தொட்டே ஆஹ் ஆஹ் செய்துட்டு வராங்க இந்த பறையர்கள். இந்த மானிட வாழ்வில வாழ்வியல்ல மிக பழமையான நாகரிகம் கொண்டவர்கள் யார் அப்படின்னா பறையர்கள். ஏன்னா இவர்கள் உலக மானிட குடியில் மூத்தவர்கள், மூலவர்கள். அதுதான் ஆஹ் காரணம். அதனாலதான் சூரியனுக்கும் பெயர் பறை, சந்திரனுக்கு பெயர் பிறை, சூரியனுக்கு பெயர் பறை. அது மூலவன். அந்த மூலவனுடைய பெயரையே இந்த மக்கள் தன் பெயராக கொண்டவர்கள். மானிட இனத்தின் மூலவர்கள், மானிட நாகரிகத்தின் மூலவர்கள். இந்த இந்த பறையர்களினுடைய ரூட்டை தேடி போனாதான் ஆதி சிவ சித்தனான மலையில் வாழ்ந்த நாகத்தை அடக்கி ஆண்ட நாக பஞ்சம பறையன், நாகசித்தன், முனீஸ்வரன், ஆஹ் சுடலை ஆண்டவன், முண்டன், பெரிய ஆண்டவன், இப்படியெல்லாம் ஐயப்பன், இப்படியெல்லாம் வந்து சொல்லக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு பெயர்கள், அது யாரோட பெயர் அப்படின்னா சிவனோட பெயர். சூரியனோட பேரும் பறையன், இந்த நாகப்பஞ்சமனும் பறையன் தான்.
அப்போ இந்த இந்த தொடர் இன்றளவும் பறையர் என்ற உலகத்துல எல்லா மானிடர்களும் ஒரு வழி வந்தவர்கள் தான். ஆனா இந்த பறையர்ல இருந்து தான் எல்லா குடிகளும் வந்தாங்க அப்படிங்கிறத வந்து நான் இத சொல்ல இல்லை, இந்த வரலாற்றை பார்த்து ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கிடுங்க. யார்கிட்டையும் இந்த கருத்தையும் நம்ம திணிக்க விரும்பல. பறையர்கள் மூலவர்கள். இந்த பறையர்களுடைய வாழ்வியல் வந்து மிக மேம்பட்ட, மிக பழமையான, மிக மிக நீண்ட நெடு வரலாற்றை கொண்ட ஒரு வாழ்வியல் நாகரிகம். இந்த வாழ்வியல்ல தான் சித்தமா இருக்கட்டும், கலைகளா இருக்கட்டும், கூத்தா இருக்கட்டும், ஆனந்த கூத்தன் அப்படிம்பாங்க இல்லையா, அது சிவனைத்தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த அந்த மரபு அது ரொம்ப நீண்ட நெடிய மரபு. அதிலிருந்து விளைந்தது தான் இந்த கலை, பண்பாடு, இந்த நாகரிகம், இந்த எழுத்து, எண்ணு, எழுத்து எல்லாமே அந்த சிவ சித்தத்தை அடிப்படையாக கொண்டது தான். அதுக்கும் பறையர்களுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கு. ஒரு மனிதனை எப்போ பறையன்னு சொல்றாங்க அப்படின்னாக்க, அந்த திருமணம் செய்து கொண்ட பிறகுதான் பறையன்னு சொல்றாங்க. பறையன்னா தலைவன் அப்படின்னு அர்த்தம். இப்போ சூரிய குடும்பத்துக்கு, அது பறை குடும்பத்துக்கு, சூரிய குடும்பத்தை தான் பறை குடும்பம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த பறை குடும்பத்துக்கு யார் தலைவன் அப்படின்னா பறையன். எல்லாமே பறை குடும்பம் தான். பறை, பிறை, பாறை, ராகு, புதன், சுக்கிரன், கேது, சனி, செவ்வாய் அப்படிங்கிற எல்லாமே பறை கோலங்கள் தான், வட்ட வடிவமான கோலங்கள் தான். அந்த கோலங்கள்ல முதன்மை கோள் என்னன்னா, இந்த பறை குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒன்பது கோள்கள்ல முதன்மை கோள் எது அப்படின்னாக்கா சூரியன், நெருப்பு கோலம். அந்த ஆஹ் சூரியன் அப்படிங்கிறது பிறகு வந்தது. ஆதி மானிடர்கள் பறையன்னு தான் சொன்னாங்க. அதனாலதான் அவன் பெயரையும் இவங்க வச்சுக்கிட்டாங்க, அவன் பெயரை இவங்க வச்சுக்கிட்டாங்க. அப்ப இந்த ஆஹ் பறையர்களுடைய வாழ்க்கையில பிறப்பு அதை கொண்டாடுறதுல இறப்பை கொண்டாடுறாங்க. ஏன்னா இறந்த பிறகு அந்த சிவன்ட்டு சூரியன்ட்டு போறதா தான் வந்து இந்த பறையர்களுடைய நம்பிக்கை. அப்போ அந்த அந்த நம்பிக்கை அடிப்படையில அந்த சிவனை வந்து ஆண் பெண்ணாக வடிவமைத்து ஆஹ் லிங்கமாக உருவாக்கினார்கள் பறையர்கள். இந்த லிங்க வழிபாட்டினுடைய மூலவர்கள் யாரு? பறையர்கள். அந்த லிங்கத்துக்கு சாம்பான் அப்படின்னும் சொல்லுவாங்க. இன்னைக்கு சாம்பான் சொல்றாங்க, சுயம்பன் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். இந்த சுயம்பன் அப்படிங்கிறது சுயமாக வந்தவன் யாரு?
சூரியன். பறையன் பறையன் சுயமாக வந்தவன். அவனிலிருந்து மற்ற கோலங்கள்லாம் வந்துச்சு. மற்ற கோலங்கள் சந்திரனா இருக்கட்டும், ஆஹ் குருவா இருக்கட்டும், ராகுவா இருக்கட்டும், எல்லா அந்த அந்த கோலங்கள் மற்ற எட்டு கோலங்களும் இந்த சூரியன்ல இருந்து வந்துச்சுங்கிற அந்த ஒரு தத்துவத்தை பறையர்கள் ரொம்ப காலத்திற்கு வெகு காலத்திற்கு உலகத்துல முதன்மையிலே படைச்சிட்டாங்க. இந்த ஐந்து அங்க தத்துவம், ஐந்து அங்க தத்துவம், இந்த உலகத்தை ஐந்தாக பிரிக்கக்கூடிய ஒரு தத்துவத்தையும் இந்த பறையர்கள் தான் ஆஹ் கண்டுபிடிச்சாங்க. விண்மண், நெருப்பு, நீர், காற்று, இந்த ஐந்து நிலைகளை நிலைகளையும் ஒட்டுமொத்தமா கூட்டுனா என்னவோ அதுதான் இந்த உலகம். அந்த உலக உலக ஒட்டுமொத்தத்தை தான் சிவனாக உருவகப்படுத்தி பார்க்குறாங்க இந்த ஆஹ் பறையர்கள். இந்த பறையர்கள் ஆஹ் சொன்ன வழிபாட்டு முறை தான், அவர்கள் கடைபிடித்த வந்த ஒரு வழிபாட்டு முறை தான் சிவன். சிவனுக்கான கோயில் என்ற அளவிற்கு எல்லாமே இந்த பறையர்களுடைய உற்பத்தி தான். அந்த கடைசியா வீழ்ந்து போனாங்க போறாங்க. அந்த வீழ்ந்து போன பிறகுதான் இவர்களுடைய வாழ்க்கை சூன்யமாகிறது. அது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு ஆண்டு காலமாக இந்த பறையர்கள் மிக அதிகமாகவே வீழ்ச்சியுற்று தன்னுடைய எல்லா அரச அதிகாரம் ஆட்சி பீடத்தைலாம் இழந்துட்டாங்க அப்படிங்கிற உண்மையை இந்த மக்கள் எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கணும். அடுத்து இந்த பறையர்களுடைய வாழ்க்கையில கடைசி காலத்துல மட்டும்தான் சங்கொலி ஒலிக்குமா அப்படின்னா இல்லை. இந்த சிவனுக்கே இந்த பறையர்கள் பறையர்களுடைய மூலவனான சிவனை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சங்கரத்தான், சங்கரன் சொல்லுவாங்க. இந்த சங்க சங்கு பறையன் அப்படிம்பாங்க பறையர்கள்ல. சங்கு முத முதல்ல எடுத்து சங்கு ஊதின ஊதுனவன் வந்து பறையன் தான். இந்த சங்கை தான் தன்னுடைய வாழ்வியல்ல முக்கியமா பல இடங்கள்ல இவங்க ஆதி காலத்துக்கு ஆஹ் உபயோகப்படுத்திட்டு வந்திருக்காங்க. அந்த சங்கினுடைய உபயோகம் பற்றி நம்ம பிறகு பார்ப்போம். இந்த சங்கு பறையன் சங்கு பறையன் வந்து சங்கு ஊதுவான். எப்போ ஊதுவான்? ஒரு குழந்தை பிறக்கும்போது சங்கு ஊதுவான். அடுத்து இந்த குழந்தைக்கு வளர்ந்து மணம் முடிக்கிற காலத்துல சங்கு ஊதுவான். அடுத்து அதே மணம் முடித்த அந்த நபர்கள் வாழ்ந்து ஆஹ் எல்லா இன்ப துன்பங்களெல்லாம் பார்த்துட்டு வாழ்க்கையை முடிச்சுக்கிறப்போ இறைவனுடைய அடி சேர்ற அந்த கடைசி நிலையை வந்து உணர்த்துறதுக்காக வேண்டியும் சங்கு ஊதுவாங்க. ஆனா இன்றைய காலகட்டங்கள்ல அந்த பிறப்பின் போது சங்கு ஒலிக்கிறதும் மனம் புரியும் போது சங்கொலிக்கிறதும் இன்றைக்கு கைவிட்டிருக்காங்க இந்த பறையர்கள். ஏன்னா இவர்கள் சொந்த நிலங்கள்ல இன்றைக்கு இல்லை. இவர்கள் காலகாலம் ஆயிரம் ஆண்டு காலமாக எந்த நில எந்த இடத்துல இவர்கள் இவர்கள் நாகரிகத்தை உருவாக்கி எல்லா அடிப்படையும் உருவாக்கி வாழ்ந்தார்களோ அந்த ஆட்சி பீட அந்த நாகரிக மேம்பா மேம்பட்ட அந்த ஒரு இடத்துல இவங்க இல்லை, விரட்டப்பட்டார்கள். அதுக்கு அடுத்து இவர்கள் வந்து விரட்டப்பட்டதுக்கு பின்னாடி இவங்க இவங்க கிட்ட சரஸ்வதி இருக்கு. இவர்கள் வாழ்க்கையில உள்ள எல்லா அனுபவங்களையும் கொண்டவர்கள். அதனால இவங்க மீண்டும் தன்னுடைய அடிப்படையை அமைத்து கொண்டுதான் இன்றைக்கு இந்த அளவாவது இருக்காங்க. இந்த பறையர்கள்ட்ட தான் மேன்மையான ஒரு அறிவும் எழுத்து அறிவும் பலதரப்பட்ட தொழில் அந்த சிந்தனைகளும் தொழில் நுணுக்கங்களும் இந்த பறையர்கள்ட்ட தான் இருந்தது. இப்போ இன்றைக்கு எல்லாரும் சொல்லுவாங்க, ஒவ்வொரு குடிகளையும் பறையர்கிட்ட இருந்து வேறுபடுத்தி காட்டுவாங்க. கிடையாது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா குடிகளுமே பறையர் குடியிலிருந்து வந்தது அப்படிங்கிறது வந்து இந்த ஆய்வுகளின் மூலமாக ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணுமே தவிர நான் அதை வலியுறுத்தலை. நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். இந்த பறையரில் எல்லாரும் எல்லா குடிகளும் இருந்தாங்க. கொள்ளு பறையன், தட்டு பறையன், அச்சு பறையன், இந்த மாதிரி எல்லா பறையனும், சங்கு பறையன் இருந்தாங்க. கோலிய பறையன், வள்ளுவ பறையன், செக்காட்டி பறையன் அப்படின்லாம் இருந்தாங்க. செக்காட்டி எண்ணெய் எடுக்கக்கூடிய பறையர்கள் இருந்தாங்க. அதெல்லாம் அந்த அந்த அடையாளம்லாம் இன்னைக்கு பறையர்கள்ட்ட இல்லாமல் போச்சு. வெள்ளாள பறையன், வேளாள பறையன் இப்படிலாம் பறையர்கள்ட்ட எக்கச்சக்கமான ஒரு குடிகள் இருந்தது. நாவித பறையன் இருந்தது. இன்றைக்கு அது பறையர்கள்ட்ட இல்லாமல் போச்சு. இதெல்லாம் ஏன் இல்லாமல் போச்சு அப்படின்னா, இதெல்லாம் வந்து பின்னாடி கெசட் உருவாக்கும் போது பல குடிகளை இதுல இருந்து பிரிச்சுட்டாங்க. பறையர்களுடைய கிளை குடிகளை இந்த பறையர்னுடைய அந்த லிஸ்ட்ல இருந்து பிரிச்சுட்டாங்க. பிரித்ததன் காரணமாக என்ன ஆச்சு அப்படின்னா, பறையர் என்பது ஒரு தனிப்பட்ட ஒரு சிறிய சாதி அப்படிங்கிற மாதிரியா, ஒரு இனக்குழு அப்படிங்கிற மாதிரியா கொண்டு வந்தாங்க. பறையருங்கிறது ஆதி இனம், மிகப்பெரிய பேரினம். அதனுடைய கிளைகள் தான் இந்த உலகம் பூரா பரவி டெவலப் ஆகியிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் அதன்றைக்கு யாரும் புரிந்து கொள்வதில்லை. அதை புரிந்து கொள்ள வேண்டும். இது இது வந்து வலியுறுத்தி சொல்லக்கூடியதல்ல, புரிந்து கொள்ள வைக்கப்படக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்காக தான் நான் இதை பேசுகிறேன். இதை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு தொழில் சார்ந்து இந்த தமிழ் மொழி எடுத்துக்கிட்டாக்க இது வந்து ஆதி பறைமொழியினுடைய அம்சம். அதனுடைய இன்னொரு பேர் தான் தமிழ். இப்போ இந்த தமிழ் மொழியில ஒவ்வொரு வார்த்தைகளும் இயற்கையாக உருவானது, காரண காரியங்களோடு மனிதனுடைய வாழ்வியலோடு சேர்ந்து உருவானதுதான் இந்த தமிழ் வார்த்தைகள். இந்த வார்த்தைகளுக்குள்ள நீங்க தேடி போனீங்கன்னா, ஒரிஜினல் தமிழ் வார்த்தையை தேடி பிடிச்சிங்கன்னா, எந்த மொழியில இருந்து எடுத்துக்கொண்டு வந்தாலும் வார்த்தைகளை அதை கடைசியா தமிழ் அது கடைசியா தமிழ் மொழியில வந்து அது இணையும். அந்த தமிழ் மொழிக்கு வந்த பிறகுதான் அதனுடைய ரூட்ல என்னென்ன அர்த்தம், எங்கேருந்து இது தொடங்கிச்சு அப்படிங்கிறத பார்க்க முடியும். அப்படி அந்த வகையில இப்போ கொள்ளு செய்யக்கூடிய பறையன், கொள்ளு பறையன், கொலு அப்படின்னா அந்த கலப்பைக்கு கொலு கொலு வைக்கக்கூடிய அந்த இது, அந்த அதற்காக வேண்டிதான் அது கொலு பறையன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தட்டுப்பறையன், தட்டுறது, தங்கத்தை உருக்கி தட்டி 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 தகடாக்கி பல கோணங்கள்ல அதை வளைத்து நெளித்து பல உருவமாக படைத்து அதை ஒன்றாக இணைத்து ஆபரணங்கள் செய்யக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு செயல் தட்டுப்பறையன் என்றார்கள். ஆச்சாரப்பறையன் என்றார்கள். ஆச்சார முறைகளை சொல்லித் தருவன் தருபவன் பார்ப்பனப்பறையன், ஆரியப்பறையன், இப்படிலாம் நிறைய நிறைய ஒரு வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் எல்லாம் இன்று பறையர்களிடத்திலிருந்து மறைந்து விட்டது. இதெல்லாம் நம்ம ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் எல்லாருக்கும் இருக்குதோ இல்லையோ, பறையர்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா இன்றைக்கு பறையர்கள் வந்து தன்னையே தாழ்த்தப்பட்டவனாகவும் தலித்தாகவும் ஆஹ் கீழானவனாகவும் இயலாதவனாகவும் ஆஹ் வரலாறு இல்லாதவனாகவும் தன்னைத்தானே நம்பக்கூடிய பல பறையர்களை இன்றைக்கு பார்க்கிறோம். அவர்களுக்கெல்லாம் இன்ற இந்த வரலாற்று தேடலை உண்டு பண்ணணும். அவர்களை பற்றி அவர்கள் சிந்திக்கணும். கிட்டத்தட்ட இவர்களுடைய கலாச்சார மேன்மையான வாழ்க்கையை இவங்க எப்ப இழந்தாங்க அப்படின்னாக்க, ஒரு முந்நூறு ஆண்டு காலத்துலதான் இவங்க மொத்தமா இழந்திருக்காங்க. முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் இவர்கள் சண்டையிட்டு கொண்டேதான் இருந்தாங்க. மிக பெரும்பான்மையான ஒரு ஊர்களை தான் அமைச்சு இந்த பறையர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. ஊர் அமைப்பு அப்படிங்கிறது தான் நாடு, ஊர் நாடு என்பார்கள். அந்த ஊர் தலைவனை தான் ஊர் பறையன் என்பார்கள். ஊர் பறையன் என்றால் அந்த ஊர் தன்னுடைய பெரியவர்கள் எல்லாம் சேர்த்து தலைமைப்படுத்த அவர்கள் அவர் அவர்களை அமைய அமர வைத்து அவர்களுக்கு தலைப்பாகை கட்டுவார்கள்.
பரிவட்டம்னு சொல்லுவாங்க. அந்த இன்றைக்கு பரிவட்டம்னு சொல்றாங்க. அந்த பரிவட்டத்தை தான் அவர்களுக்கு கட்டுவார்கள். அந்த பரிவட்டம் யாருடைய நினைவானது அப்படின்னா சிவனுடைய நினைவாக பரிவட்டம் கட்டுவாங்க. அப்பந்தான் அவங்க தலைவனாகிறாங்க. இப்போ ஒரு பறையர்கள் மணம் முடிக்கும் போது தாய்மாமன் பரிவட்டம் கட்டும் கட்டுறது ஒரு வழக்கம் பறையர்கள்ல. இந்த தாய்மாமன் பரிவட்டம் கட்டின பிறகுதான் ஒரு மனிதன் பறையனாகிறான். ஒரு இளைஞனை பறையன்னு சொல்ல முடியாது. இளைஞனை என்ன சொல்றது அப்படின்னா முண்டன்னு சொல்லுவாங்க. ஆஹ் இளைஞிய முண்டின்னு சொல்லுவாங்க. முண்டை முண்டைன்னு சொல்லுவாங்க, முண்டன்னு சொல்லுவாங்க. முண்டன்னா கன்னி பையன், ஆஹ் திருமணமாகாத ஒரு கன்னி பையன். முண்டை அப்படின்னா திருமணமாகாத கன்னி பெண்ணு. இதுதான் பறைமொழியினுடைய வழி சொற்கள். இந்த சொற்கள்லாம் இன்றைக்கு தவறாக பார்க்கப்படுகிறது. பறையர்கள் வாழ்வியல்ல உள்ள அந்த பறைமொழி சொற்கள் சொற்கள் எல்லாமே இன்றைக்கு கீழான சொற்களாக பார்க்கப்படுகிறது. இது பார்க்கப்படுகிறதன் காரணம் என்ன அப்படின்னாக்கா, இந்த பறையர்கள் வீழ்ந்து போனதுதான் இது கீழாக பார்க்கப்படுவதற்கான காரணங்கள். அப்போ முண்டன் அப்படின்னா கன்னி பையன், ஒரு இளைஞன் அர்த்தம், யூத்துன்னு சொல்லுவாங்க தமிழ் இங்கிலீஷ்ல. முண்டை அப்படின்னா கன்னி பெண்ணுன்னு அர்த்தம். இது மிக சிறந்த வார்த்தைகள். அந்த முண்டன் முண்டை. இப்போ நீங்க பாருங்க, இதனுடைய அந்த இதனுடைய நீட்சி வந்து இருக்கு நம்மகிட்ட, கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கு. முண்டன் அப்படின்ட்டு ஆஹ் நம்மகிட்ட தெய்வம் இருக்கு, நம்ம நம்ம வணங்கக்கூடிய தெய்வம் இருக்கு முண்டன். அதுவும் சிவனுடைய பெயர்களுள் ஒன்றுதான். சிவனுடைய அந்த சிவ வழிபாட்டின் தொடர் தான் வந்து முண்டன் என்னும் சாமி, ஈசன், முண்டேஸ்வரன், முண்டீஸ்வரி. இந்த மாதிரி முண்டீஸ்வரிங்கிறது வந்து கர்நாடகத்துல சாமுண்டீஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு தெய்வத்தை வணங்குறாங்க. இன்னும் இந்தியா முழுக்க முழுக்க உலகெங்கும் அந்த சிவ வழிபாட்டினுடைய நீட்சி பல திரிபு வார்த்தைகளால இன்றைக்கு உலகெங்கும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அப்போ முண்டன் முண்டை அப்படிங்கிறது தூய பறைமொழி வார்த்தை. அந்த வார்த்தை என்னுடைய அர்த்தத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மேலும் இது மாதிரியான இந்த பறையர்களுடைய இன்னுமான பல விஷயங்கள், இவர்களுடைய ஆச்சார முறைகள், ஆஹ் இந்த பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கான பலதரப்பட்ட ஆச்சார முறைகள், அதாவது என்னென்ன வாழ்வியல்ல எதெல்லாம் வந்து துன்பம் தரும், இந்த துன்பத்திலிருந்து விலகி நாம ஆஹ் சிறப்பான ஒரு வாழ்வியல் முறைகள், எதுல எங்க ஆபத்து இருக்கு, எந்த வழியில பயணிக்கணும் இப்படிங்கிற ஒரு ஒரு சிஸ்டத்தை வகுத்தது வந்து நீண்ட பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் இந்த பறையர்கள் வாழ்ந்து வந்த பாதையின் அனுபவங்களை அடிப்படையாக வைத்து படைத்தது தான் இந்த ஆச்சார முறைகள். ஆச்சார பறையன்னு சொல்லுவாங்க. அந்த ஆச்சார பறையன் வந்து ஆச்சார இதுகளை சொல்லி கொடுக்கிறவன், அதாவது அறத்தையும் ஆச்சார முறைகளையும் சொல்லி கொடுக்கிறவன் ஆச்சார பறையன். அந்த ஆச்சார பறையன்கிற அந்த ஒரு அந்த ஒரு சொல்லும் இன்று புழக்கத்துல இல்லை. இன்னும் பல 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 இந்த பறையர்களுடைய வாழ்வியல் கூறுல கூறுகள்ல மறைந்து போன வார்த்தைகள், மறைந்து போன அம்சங்கள், இந்த பறையர்கள் மறந்துவிட்ட பல விஷயங்கள் பற்றி தொடர்ந்து நாம இந்த பதிவுகளில் பார்த்து கொண்டே இருப்போம். பறையர்கள் மட்டுமல்லாது பறையர் அல்லாத மேம்பட்ட பல மானிடர்கள், பல சிறந்த மனிதர்கள் எல்லோரும் இந்த இந்த தளத்தை கண்டு இதை தொடர்ந்து பார்த்து வந்து நமக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த மானிட சமூகத்தையும் கேட்டு இந்த காணொளியில் இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.